Hi friends, இன்னைக்கு நிறையா ஒரு டேர்ம் நம்ம கேட்குறோம், parasympathetic nervous system and sympathetic nervous system. அதாவது parasympathetic nervous system அப்படின்னா ரெஸ்ட், நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை, ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட். இதே இது sympathetic nervous system அப்படின்னா ஸ்ட்ரெஸ், எப்பயுமே ஒரு பயத்தோடையும் ஒரு டென்ஷனோடையும் ஓடுறது, ஒரு விஷயத்தை பார்த்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்காக போராடுறது, இதுதான் வந்து சிம்பத்தட்டிக். ஸோ நம்ம இப்போ எல்லாருமே sympathetic nervous system மோட்லேயே தான் இருக்கோம். நம்ம நிறைய பார்க்குறோம், பிராணாயாமம் வந்து அதுக்கு ரொம்ப உதவி பண்ணுதுன்னு. அந்த விதத்தில் அக்குபஞ்சர் ரொம்ப அருமையாக நம்மளை இந்த ஒரு ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோடு, அதாவது பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்க்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதுக்குரிய ரெண்டு அக்குபஞ்சர் புள்ளி, ஒன்று ST36, இன்னொன்று SP6. இந்த ரெண்டு புள்ளியோட லொக்கேஷனும் நான் கொடுக்குறேன். ஜஸ்ட் மூச்சை இழுத்து விட்டுட்டு ஒரு 10 தடவை இப்படி கையை வச்சு அமுக்குங்க. நீங்கள் ஒண்டர்ஃபுல் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ரிசல்ட்டை வந்து இந்த ரெண்டு அக்குபஞ்சர் புள்ளிகளும் நம்ம உடம்புல ஏற்படுத்துது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. Thank you.